கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். ஜோதிட கணக்கீடுகளின்படி 2025 ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30க்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியில் ராகு கன்னி ராசிக்கு 6ஆம் வீடான கும்பத்திற்கும், கேது கன்னி ராசியின் 12ஆம் வீடான சிம்மத்திற்கும் செல்கிறார்கள். இந்த பெயர்ச்சியால் பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மோசமான நிலைகளில் தள்ளப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். கன்னி ராசிக்கு கடந்த கால மனக்கசப்புகள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே வேளையில் இரவு தூக்கத்திற்கு மிக கவனம் செலுத்த வேண்டும். திருமணம் தடை இருந்தவர்களுக்கு அது நீங்கி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு காதல் திருமணம் கைகூடும். உங்களின் பழைய கடன் சுமை முழுமையாக விலகும். உங்கள் நிதிநிலை மேம்படும். இந்த பெயர்ச்சியால் எடுக்கும் எல்லா முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு இது நல்ல காலமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். சேவை சார்ந்த தொழில்கள், சுகாதாரம் அல்லது சட்டம் ஆகியவற்றில் இருப்பவர்கள் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் பொட்டி பாம்பாய் அடங்குவார்கள். என்றாலும் குரு 10ஆம் வீட்டுக்கு வருவதால் வேலை செய்யும் இடத்தில் கவனம் அவசியம். அதாவது பணிச்சுமை அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் அமர இருப்பதால் பணியிட மாற்றம் இருக்கும். ராகு 6ஆம் இடத்துக்கு வருவதால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கன்னி ராசி மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். புதிய வீடு கட்டுவது, இருக்கும் வீட்டை புனரமைப்பது போன்ற சுப செலவுகள் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள் நிகழும். அனைத்து காரியத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். பெண்களுக்கு கருப்பை சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகும். கவனம் அவசியம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு 6ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. 6வது வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பது சாதகமாக கருதப்படுகிறது. ராகுவின் இந்த பெயர்ச்சியின் தாக்கத்தால் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் குறையும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு காண்பதில் வெற்றி கிட்டும். ராகு பெயர்ச்சி 2025 போது உத்தியோகத்தில் இருக்கும் கன்னி ராசிக்காரர்கள் தங்களுடன் பணிபுரியும் நண்பர்களுடன் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உங்கள் முதுகுக்குப் பின்னால் துரோகம் செய்யலாம். நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். செலவுகள் குறையும். பணவரவு கூடும். முன்பு செய்த முதலீடுகளிலிருந்தும் பலன்களைப் பெறலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கு இது சரியான நேரம் என்று சொல்லாம். 6ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் குறிப்பாக திருமண அல்லது நெருங்கிய குடும்ப உறவுகளில் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். ராகு 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உடல்நலம் மேம்படும். கடந்த கால நோவில் இருந்தும் விடுபடுவீர்கள். கன்னி ராசி மாணவர்களுக்கு உயர்கல்வி அல்லது ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகளை தொடர வாய்ப்பு உண்டு. 6ஆம் வீட்டில் ராகு வருவதால் தொழிலில் செயல்பாட்டுத் திறனை மேம்படும். சவால்களை எதிர்கொள்ளும் ஆற்றலும் உண்டாகும். வணிக கூட்டாளி மற்றும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தும் முயற்சி நல்ல வெற்றியை தரும். இந்த ராகு பெயர்ச்சியில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு கேது 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த பெயர்ச்சி சாதகமாக இருக்காது. எனவே நீங்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த பெயர்ச்சியால் செலவுகள் அதிகரிக்கும். மேலும் திடீர் செலவுகள் உண்டாகும்.
மனம் ஆடம்பரத்தை நாடுவதால் மேலும் செலவுகள் உண்டாகும். எனவே சேமிப்பு மற்றும் முதலீடுகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். பணியிடத்தில் சில சமயங்களில் அலட்சியமாக இருப்பீர்கள். கவனம் வேண்டும். இந்த பெயர்ச்சியில் உடல்நலப் பிரச்சினைகள் வர வாய்ப்பு உண்டு. காய்ச்சல், கடுமையான தலைவலி, தூக்கமின்மை மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரலாம். எனவே உங்கள் உடல்நலத்தை குறித்து அலட்சியமாக இருக்க வேண்டாம். கேதுவின் பெயர்ச்சியால் உங்கள் மனதில் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரித்து தியானம், சாதனா போன்றவற்றில் அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். புனித யாத்திரை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டாம். அவர்களுக்கு நேரத்தை கட்டாயம் ஒதுக்க வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.